கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் இவ்வளோ நேரம் மூச்சு பிடிக்க அரை மணி நேரம் பேசினேன்ப்பா. கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்கு. அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாம அது என்னன்னா கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதான் ஆன் பண்ணிட்டு சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான். என்ன அக்கா அடிக்கடி நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம வீட்டில் வெஜ்ஜை தவிர்த்து நான்வெஜ்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு நாளுமே வாரத்தில் ஏழு நாளும் நான்வெஜ் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. வேற ஏதாவது செய்யணும் அப்படின்னா தான் பிடிக்காது. இந்த அஸ்பக் பையனுக்குலாம் சுத்தம், அதனால பிடிக்காது. சரி இப்போ லீவ்ல வேற ரெண்டு பேருக்கும் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க, அதனால சரி அவங்க கேட்குற மாதிரி தான் செய்யணும் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற வழி இல்லை, வீட்டில் இந்த பிள்ளைங்க கேட்குறதா செஞ்சு கொடுக்குறதே நிறைய அம்மாங்களுக்கு வேலையாகவே இருக்குது. அதுதான் இன்னைக்கு. அதுவும் இன்னைக்கு அஸ்மா கேட்ட ஒரு ரெசிபி தான். என்னென்னா கேரளாக்கெலாம் போனோம் அப்படின்னா தட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. அங்கே நம்ம ஊரில் ரோட்டு கடைன்னு சொல்கிறோம், அங்கே தட்டுக்கடைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு leg piece varuval ஒன்று சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வறுவல் தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு மசாலா என் தடவி நான் எடுத்து வச்சுட்டேன் முன்னாடியேவும். அதுக்கு என்னெல்லாம் மசாலா போட்டேன் அப்படிங்கிறத ஒரு டைம் பார்த்துட்டு ஓடி வந்துடுங்க. நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்.
நான் வந்து மிளகாய் ஒரு ஏழு மிளகாய் இருக்கும், அதை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட சுடுதண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு ஏழு மிளகாய், உங்கள் காரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே பொறுத்து எடுத்துக்கோங்க. அது போல் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் சேர்ப்போம். இதை அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா பேஸ்ட் அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கூட மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். அடுத்து பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன். அடுத்து லெமன் புளிஞ்சிடலாம், அரை லெமன். தேவையான உப்பு போட்டு ஒரு கால் ஸ்பூன் சோம்பையும் போட்டு நல்லா கலந்துடலாம். மசால் வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிடலாம். அவ்வளோதான், மசால் வந்து ரெடி. உங்களுக்கு இதில் கலர் பவுடர் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் பவுடர் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் பவுடர் சேர்த்துக்கல. இது போல் லெக் பீஸில் இந்த மாதிரி நல்லா கோடு போட்டு அதில் நல்லா தடவி எடுத்துடலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா மசால் தடவியாச்சு. எக்ஸ்ட்ரா மசாலா இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே, அது இருக்கட்டும், அது நமக்கு கடைசியில் இருக்கா தேவைப்படும். அதனால் அதை அப்படியே வச்சிடலாம். ஊறட்டும், அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊறினா கூட நல்லா தான் இருக்கும். ஊற வச்சிடலாம்.
இப்போ வந்து மசாலாலாம் பார்த்துருப்பீங்க. இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஆனால் நான் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற ஊற வந்து நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தான் வரும். ஏன்னா அந்த மசாலா வந்து நல்லா ஊறி நம்ம சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா உப்பு காரம் டேஸ்டெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அதனால டைம் எல்லாம் பார்க்காம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது தான். மேக்ஸிமம் அவசரமாக இருந்தால் ஒரு அரை மணி நேரத்தில் பொரிச்சிருங்க. அவசரம் இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரம் நான் ரெண்டு மணி நேரம் கூட வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயில் ஊற்றிட்டு இதை பொரிச்சு எடுத்துடலாம். அஸ்மா கேட்ட சிக்கன் தான் இந்த சாப்பிடு.
நீ வறுத்து கொடு சாப்பிடு.
இல்லை இந்த பக்கம் ஒரு பீஸ் மட்டும் நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ.
இல்லைங்க கொடு, நான் உனக்கு தரேன். சரி நான் சாப்பிட்றேன். உன் கையா நீ எடு எடு, உன் கையால எடு. ஆ ஆக்காமி ஆக்காமி சாப்பிடு. எடுத்துட்டு வரட்டா உடச்சி.
கேட்ட தானே
நான் வறுத்த சிக்கன் தான் கேட்டேன், இப்படி முழுசா கொடுத்தேன்னா என்ன சட்டி வேணும்?
ஒரு வடைச்சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி வை காயட்டும். ஏதாவது எடுத்துட்டு வா பாருங்க, ஒரு வடைச்சட்டி எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அது எந்த வடைச்சட்டி எடுக்கிறேன்னு அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்குது. இதுங்களையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. ஏய் இந்த சொன்னேன் பார்த்தியா அன்னைக்கு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுவா பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுவா. எனக்கு தெரியாது, நீங்களாம் பெரிய சிட்டிக்காரங்க. ஓ கடாய் எடுத்துட்டு வாங்க மேடம்.
இல்ல பேன் அந்த பெருசா இருக்கும்ல அது.
இவங்களுக்கெல்லாம் கடாய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாதான் தெரியும். நம்ம ஊர் பக்கம்லாம்
அப்படிலாம் இல்லை தெரியுமே, ஸ்டவ் மேல கடாய்.
வடைச்சட்டி எடுத்துட்டு வான்னு சொல்லிதான் எங்க ஊர்ல நாங்க சொல்லி பழக்கம்.
இரு இரு.
இவங்களுக்கு தவான்னு சொன்னாதான் பிடிக்குமா? சரி தவா இல்லை, என்னது கடாய்.
ஓ நான் வடச்சட்டின்னு தான் சொல்வேன். எப்படி?
ஆ சூப்பர். எண்ணெய் ஊற்று, அந்த ஜக்கில் வச்சிருக்கேன் பாரு, எண்ணெய் ஊற்று. சமையல் சொல்லி கொடுக்குறேன் அஸ்மாவுக்கு. நான் சார்
ம் சரி
ஓ சொல்லு, எனக்கு சமைக்க தெரியும் சொல்லுவேன்.
சரி.
இல்லை சொல்லுதே பாரு,
அது எப்படி ஒரு பெத்த தாயோட பேச்சை மீறுறது?
இல்லை சொல்லித்தான் பாரு.
பரவாயில்ல ஊத்துட்டா.
ஒரு ரசம் வைக்கிறதா எங்க ஊர்ல வந்து சமையல் தெரிஞ்சது.
ரசம் வைப்பேன், மேகி செய்வேன், சிக்கன் சாப்பாடுல நான் தான் வைப்பேன், பருப்பு சாப்பாடு செய்வேன், உப்புமா செய்வேன், வேற என்னமா செய்வேன்?
ம் ம் நீ தான் சொல்லுங்க.
நான் நிறைய தான் செய்கிறேன்.
ம்
அடுத்து செஞ்சு தட்டா நான்வெஜ்
போது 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 போது. கடைசியா வறுக்கிறதுக்கு
ஆறு. ஐயோ இதுகளும் சரி பண்ணுது.
கடைசியா வந்து வறுத்து போடுறதுக்கு பச்சை மிளகா.
காந்தாரி மிளகா இருந்து நல்லா இருந்திருக்கும்ல.
ம்
அறுவடை பண்ணுவோமா?
நான் விதையெல்லாம் போட்டேன் அஸ்மா, அது என்னம்மா வளரும்
ஆஹா, அது எங்க தெரியுமா? லூலு ஹைப்பர் மார்க்கெட்ல காந்தாரி மிளகாயோட விதை திருடிட்டு வந்துட்டாங்க எங்க அம்மாவும்
சொல்லு. லூலு ஹைபர் மார்க்கெட்டுக்காரங்களுக்கு சொல்லு கேட்கட்டும்.
அம்மாவும் நீயும் வளைஞ்சத்தையும் தானே? ஆன்ட்டியா?
ஆண்டிடி
ஆன்ட்டி அம்மாவும் ஆன்ட்டியும் வந்து
காய் வாங்கினோம், அது கூட ஒத்த மிளகாயை போட்டு எடுத்துட்டு வந்த. இது மிளகால மிளகா பழம் போட்டு எடுத்து.
ஒழு ஏன் ஒன்னா எடுத்துட்டு வந்தீங்க?
ஆமா ஒண்ணுதான்.
சத்தியமா ஒண்ணு கிடையாது.
நான் என் ஹேண்ட் பேக்ல கூட கிடக்கு வருது.
இவ்வளோ இவ்வளோ எடுத்துட்டு வந்தாங்க, இவ்வளோ எடுத்து நீங்க வந்து ஆன்ட்டி கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டீங்க.
ஐயோ அப்படி இல்லை இல்லை, ஒன்று ஒன்றுனால ஒன்னே ஒன்று தான் எடுத்துட்டு வந்தேன்.
பேண்ட் தான் யாரும் எடுத்தாங்களா? அம்மா எடுத்து திருடிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் போட்டு வச்சாங்க, இன்னும் வரல இல்ல பாவம். ஏமா
இல்லை கேரளாவில் நம்ம ஆனைக்கட்டிக்கு போனோம் ஒரு டைமு, அப்போ வந்து கொடுத்தாங்க. அந்த விதையை நான் இவ்வளோ வச்சுருக்கேன். அதை போட்ட ஒரு டைமு வளரல.
ஆனா அதுவும் வரல தானம்மா.
காஷ்மீரி சில்லியும் போட்டு விட்டேன், அதுவும் வளரல. என்னன்னு தெரியல, போட்டது போட்ட வடியாவே இருக்கு, இன்னும் வரல. அது எப்போ வளரும்னு தெரியல. சரி வ வறுத்துடலாம்.
அம்மா நான் இதை வெறும் சில்லின்னு நினச்சேம்மா. தெரியுதாம்மா, இது வந்து நிறைய மசால் இருக்கு, அதில் மசால் கம்மியாக எடுத்துட்டியா?
ம் ம் அது
பரவாயில்லையே, மசால் பிரியலை. இல்லை நீ ஒரு ஆர்டிஸ்டில். திருப்பி போடுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும், வேகட்டும்.
இது வேணாமா? அது போ,
ஆ வேணாம் வேணாம்.
அதே போட்டு விடுமா?
ஏய் இது வேக வச்சு எடுத்துட்டு தான் போகணும். தள்ளி நின்னுக்கோ, தள்ளி போயிரசு, தள்ளி போயிரு.
ஏ உங்ககிட்ட ஒரு சில்லி கேட்டு பாப்பத்துக்கு என்ன கொல்ல பாக்குறியா?
கொல்ல பாக்குறடா.
அப்புறம் எதுக்கு அதெல்லாம்?
ஏ அதெல்லாம் கடைசியில வறுத்து போடுறது கஸ்மா.
ஓ, வறுத்து தூவி விடுறக்கா?
ஆமா ஓகேவா?
ஆ, எனக்கு மட்டும் ஒரு பீஸ் அப்படியே கொடுத்துரு, சும்மா சாப்பிட. ஈவினிங் ஓரமா வாமா.
நீ பயப்படுறதுக்கு எனக்கு பயமா இருக்குடி, ஓடுறி.
ஒரு டைம் அம்மா மீன் பொரிக்கும் போது அம்மாக்கு அந்த மீனோட ரொம்ப தெரிச்சிட்டே இருந்துச்சு.
ம்
என்ன ஆச்சுன்னா அம்மாவோட இந்த கண்ணை இதுக்குள்ள போய் விழுந்துருச்சு. இமைக்குள்ள தானம்மா?
கண்ணுக்குள்ள கருவிழியில போய் விழுந்துச்சு.
நாங்க அப்படித்தாண்டா அம்மா.
கண்ணு ஏற்கனவே நம்ம கண்ணு வந்து டம்மி கண்ணா இருக்கு.
நல்ல வேலை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனீங்க தானே?
எங்கதான் போ கூட்டு போனீங்களா நீங்க? இவளுக்கு கண்ணு தெரியலன்னா பரவாயில்லன்னு நினைக்கிற குடும்பம் இது. கூட்டு போனேன்னு சொல்லி எப்படி மனசாட்சிலாம் போய் சொல்ற?
ஆமா, அப்ப எங்க போனோம்ல? அஸ்தக் மெடிக்கல்ல வாங்கி கொடுத்தானோ?
ஒண்ணுமே செய்யல சும்மா. நீங்க ரெண்டு நாள் கழிச்சு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
ரெண்டு நாள். அது என்ன ரெண்டு நாள்? ஓ, கண்ணு தெரியலன்னா கூப்பிட்டு போயிங்க. அப்படி எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ரெண்டு நாள் கழிச்சு கண்ணு தெரிஞ்சா பாப்போம், இல்லைன்னா கூட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க அம்மாக்களே. நம்ம இது அடுப்புல நின்று சமைக்கிறது நம்ம உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. இவங்கெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க.
ஆமா, கரெக்டு தானே. ஆனா உனக்கு அந்த கண்ணுல வந்து ஏதோ கொப்பளை மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படி சரியாச்சுன்னே தெரியல, எனக்கு மறந்துடுச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அதுவே சரியாயிருச்சு.
பசிக்குது வேற எனக்கு.
நல்லா அடுப்பை வந்து பொறுமையாக வச்சு வேக வைக்கணும். ரொம்ப பெரிய தீ வச்சு வேக வச்சிட்டோம்னா அப்புறமா வேகாது. இங்கே எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வா, எடுப்போம்.
அதை நானும் சிவானோ பாதி பாதி.
பாதி பாதி ஒரே வயல போட்டாடா.
ம்
சரி சரி பொரிச்சு எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. எனக்கு இதை குடுமா அப்படின்னு.
அம்மா, எனக்கு பச்சையா ஒண்ணு தரியா?
பச்சையெல்லாம் தர முடியாது போடி. இப்போ உடனே கேட்குறாங்க. நான் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
இப்ப இத போட போற எனக்கு
ஏன்னா இங்கே பாரு, அடியில் வந்து கொஞ்சம் மசாலா மீதி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுடலாம்.
சோறு வேணுமா?
இந்த அப்படியே சாப்பிட்டா சம்மந்தி.
அதுக்குன்னு கறி கறி
ஈ என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்களேக்கா? இப்போ இந்த எண்ணெயில்
இல்ல, எனக்கு புரியல.
நீ தான் என்னை அப்படி பார்க்குற. எங்க
தேங்காய் துவையல் மாதிரி இருக்கு. இப்போ இதில் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்தா இது வேணுமா?
ம் இதை நல்லா மொறு மொறுன்னு அப்படியே வறுத்து எடுத்துருவோம்.
இதுவா வேணும்? ஓ அந்த மாதிரி.
ம்
ஓ அப்படி. இது தானே தெரிக்காதானே?
தள்ளி எதுக்கு தள்ளி நின்றுக்க, எச்சரிக்கையாக இருக்கிறது ஓ வேலை.
மசாலா கொஞ்சம்
இருக்கட்டும், நல்ல மொறு மொறுன்னு வரட்டும். நான் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
அப்படியே
எந்திரிச்சு இந்த தேங்காய் சாப்பிடலாமா?
இல்லை மொறு ஆ சாப்பிட்றதுக்கு தான் அது. சாப்பிட்லாமான்னு கேட்டால் நான் என்னன்னு சொல்கிறேன்.
நான் அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தேம்மா.
அஞ்சு பேருக்கு அஞ்சு பீஸ்
அஞ்சு பேத்துக்கு அஞ்சு. சாஷா குட்டிக்கு சாஷால காலையில நல்ல ஈரல் வெட்டி வெட்டி வெட்டிட்டு தூங்குது ஜம்முன்னு.
தூங்குது. அச அதை இது பண்ணி விடு. மொறு மொறுன்னு ஆகலை, இன்னும் ஆகலை ஆகலை.
எப்படின்னு தெரியல பாரு. ஓ நல்லா தான் இருக்கும் போல. தேங்காய் அந்த மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் போல.
ம் அந்த மசாலோட அந்த தேங்காய் அப்படியே பொறு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு அப்படியே நல்லாயிருக்கும். அப்படியே இது மேலே தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் வறுத்து அப்படியே போட்டு,
பச்சை மிளகா இனி கொஞ்சம் சாஸ்ல போட தேவையில்ல இதுக்கு.
சாஸ்லாம் போடக்கூடாது. அது சாஸ் போட்டு இன்னொரு நாளைக்கு செய்வோம். ஆ
ம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் அதை அப்படியே போட்டுருவியா?
அதை போட மாட்டோம், இதையும் அள்ளி அதில் போடுவோம்.
அது
அதையும் தான் வறுத்து அப்படியே போடுறது தான். அதையும் இது மொறு மொறுன்னு ஆகட்டும், இதுக்குள்ளே போடலாம்.
ஏதோ சொல்றீங்க.
ஆ
சரி,
நல்லா பாருங்க,
நார்மல் பக்கோடா மாதிரி இருக்குமா?
பக்கோடா மாதிரி இருக்குது. தேங்காய் பக்கோடா. இதுக்கு பேர் என்னது? தேங்காய் பக்கோடா.
ஆ மலைச்சாரல் மாதிரி தூ
அவ்வளவுதான். கூடவே இங்கே பாரு, கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் வெட்டியிருக்கேன், அதையும் பொரிச்சிடலாம்.
ஓடுறா கைப்புள்ள. ஏல நீ ஒரு விஞ்ஞானில.
அவ்வளோதான்.
இது சாப்பிட்டு பார்க்கட்டா?
ம் நல்லா இருக்குல்ல?
இது
ம்
ம் நல்லா இருக்கு தேங்காய்.
தேங்காய் நல்லா இருக்கா?
ம் டீக்கெலாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பார்த்தியா? அசிந்தா நீ கேட்ட.
எல்லாமே எனக்கா?
ஏய் பிச்சு போடுவேன், எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தான். மணக்குதா? அந்த தேங்காய் வந்து மசால் போட்ட மண
அந்த தேங்காய், அந்த கருவேப்பிலை, அப்புறம் இது சோம்பு, இதோ இது பச்சை மிளகா சூப்பராக இருக்கு.
பச்சை மிளகா மணமாக இருக்குல்ல?
ம்
நல்ல மணமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆனாலும் செம்மையான ஒரு ரெசிபி. சாயங்கால நேரத்தில் நாங்கள் மதியம் ஊற வச்சேன், இப்போ மணி சாயங்காலம் நாலரைக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாம், அது இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாயங்காலம் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அவ்வளோன்னு சாயங்காலமாக சாப்பிட்டா ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றப்போ ரொம்ப
லஞ்சுக்கோ டின்னருக்கோ வந்து ஓ இங்கே போற எங்கள் அம்மா அப்படியே பற்ற வச்சுட்டாங்க.
ஏண்டி வீட்டையே வீட்டையே பற்ற வச்ச மாதிரி ஐயோ எங்கள் அம்மா பற்ற வச்சுட்டாங்கன்னு யாராவது ஒடியாந்துட போகிறாங்க சும்மா ஐயோ வீடு பற்றிக்கிச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாதியிலே பேச பேச ஓடிட்டேன். அவ்வளோதான், அருமையான ஒரு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஸ்மா கண்டிப்பாக இதே போல் நீங்கள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வாங்கினீங்கன்னா இது போல் ஒரு அஞ்சு அஞ்சு லெக் பீஸில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதை பொறுத்து லெக் பீஸ் ஒன்று வாங்கி, இது லெக் பீஸில் மட்டும் கிடையாது, நார்மல் சில்லியில் சின்ன சின்ன சில்லி போடுவோம் பார்த்தீங்களா, அதுலேயும் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு ஆமாம்
ஸ்பெஷலாக என்னென்னா நம்ம வீட்டில் பசங்களுக்கு இந்த மாதிரி லெக் பீஸ்லாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் நிறைய குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி லெக் பீஸ்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி அதுங்க அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க.
அஞ்சு ஜூஸ் மட்டும் இங்கே வச்சுட்டா
ஜூஸ் இருக்கா?
என்னென்ன சொல்லுது வருது, தள்ளிப்போ தள்ளிப்போ.
தண்ணியை குடிச்சிடலாம். ஆ,
அவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாஸ்மா,
நாங்க போய் சாப்பிட்றோம். பாய்.
பாய்.
ம், எனக்கு எனக்கு எனக்கு.